அக்கினியை கடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவ நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் நம்பிடும் எங்கள் நம்பிக்கை நீர். எங்கள் தேவ நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் நம்பிடும் எங்கள் நம்பிக்கை நீர். அக்கினியை கடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா.